அதில் ஆதரவாக இருக்கக்கூடிய காக்கா கூட்டங்கள், ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து கேட்டினா இவர் வந்து இந்த பொடுசுகள்னு சொல்கிறது வந்து அதுதான் நான் நினைக்கிறேன். பொடுசுகள் கதறட்டும்னு சொல்கிற அந்த வரி அதுதான். எல்லாத்துக்கும் வன்மத்தை கொட்டினானுங்க. அவர் பத்மபூஷன் பட்டம் வாங்கும் போதும் அதுக்கும் வன்மத்தை கொட்டினானுங்க. இப்படி வெக்கமே இல்லாமல் வந்து வன்மத்தை கொட்டிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் எதிர்பார்த்த அஜித் இவர் தான்றான். மானங்கையும் சூடு சொரணம் எதுவுமே இல்லாத, குறிப்பாக எதிர்ப்பாளர்னா ஏகேக்கு எதிரியே கிடையாது, இந்த பன்னாடைகள் மட்டும்தான் எதிரி. எதிரிகன்னு சொன்னால் இவனுக்கு எதிரியாகவே எடுத்துக்க முடியாது அவர். ஏன்னா அவர் கால் விரல் சுண்டு விரலில் இருக்கிற அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மை கூட வந்து இவனுக்கு இணையாக மாட்டானுங்க. அதோட விளைவு வந்து கேட்டால் அந்த சேனல்களும் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறானுங்க இப்போ. ஏன்னு கேட்டால் வியூஸே வரல அந்த சேனலுக்கு. இவங்க வந்து ஏகேவுக்கு எதிரானவங்க அப்படின்ற வந்து அந்த மாதிரி ஒரு சாயல் வந்துடுச்சு அந்த அந்த சேனல்களுக்கெல்லாம். நான் கேட்குறேன், நான் வந்து நம்ம எந்த தேட்டர் வேணாலும் உள்ளே நுழைய முடியும். ஏப்ரல் பத்து நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவனை வர சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு தேட்டர் சரியான இவனுக்கு மூணு பேருக்கு சவால் விட்றேன். இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இவனுக்கு ஏதாவது ஒரு தேட்டர் பக்கம் போயிருங்கடா பார்க்கலாம். நீங்கள் சென்னையில் எங்கேயோ ஒரு தேட்டரில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயாவது ஒரு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தேட்டரில் போய் அந்த அந்த ஏப்ரல் பத்தாம் தேதி காலைல ஃபஸ்ட்டு ஷோக்கு போய் நிற்க சொல்லுங்க பார்க்கலாம் இவனில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதல் பாடல் OG சம்பவம், அதாவது ஒரிஜினல் சம்பவம் சொல்லுவாங்க அதை. இந்த பாடல் வெளியாகிறதுக்கு முன்னாடி பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது.
கண்டிப்பாக
பாடலும் வெளியாயிடுச்சு. இந்த பாட்டை நீங்கள் முழுசாக கேட்டீங்களா?
கேட்டேன் சார், ஃபுல்லாக கேட்டேன். திரையரங்கம் சிதறணும், இவன் பேர் முழுக்க கலக்கட்டும், பொடுசுகள்லாம் கதறட்டும்.
இப்போது பொடுசுங்கெல்லாம் கதறட்டும்னு சொல்கிறீங்களா சார், யாரை குறி வைத்து சொல்கிறாங்க இவங்க?
பொடுசுகள் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக இந்த பண்ணாடைங்க இருக்காருல்ல, அந்த வலைபேச்சு பண்ணாடைங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற காக்கா கூட்டம்னா யார் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டீம் தான் இவங்க அந்த பொடுசுகள்லாம் கதறட்டும்னு சொல்கிறதுன்றது அந்த வார்த்தையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரும்பாலான அஜித்தோட ரசிகர்கள் வந்து அந்த வலைபேச்சு இந்த பண்ணாடைங்க இருக்காங்கல்ல, அந்த மூணு குரங்குகள் இருக்கானுங்கல்ல, அந்தப்புறம் மந்தனன், பீலா பிஸ்மி, அப்புறம் அந்த மூணாவதாக ஒருத்தர் இருக்கிற அந்த சத்து இல்லாத சக்திவேலு, இல்லை வந்து போட்டெல்லாம் வந்து சரிகம பதினி சக்திவேலுன்னு கூட போட்டேங்க. ஏதோ ஒரு பேர் அவனுக்கு வைக்கணும் இல்லை, பாவம் அவனும் பேர் இல்லாமல் பட்ட பேர் இல்லாமல் இருக்கிறான். ஸோ இந்த நபர்கள் இவங்களுக்கு ஆதரவாக வந்து செயல்படக்கூடிய சில யூடியூப்பில் வந்து திட்டமிட்டு வந்து இவங்களையே கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு அஜித் அவர்களுக்கு எதிராக வந்து வன்மத்தை கக்கனை வந்து அந்த ஆங்கர்ஸ் அண்ட் அதர் அந்த சேனலை சார்ந்தவங்க, ஏகேவுடைய வந்து பார்த்திங்கன்னா வந்து எதிராக ஏகேவுக்கு எதிராகவே வன்மத்தை கொட்டக்கூடிய நபர்கள், இந்த இந்த மூன்று பன்னாடைகளோடு சேர்ந்த நபர்கள், அதுக்கு பிறகு வந்து அதில் ஆதரவாக இருக்கக்கூடிய காக்கா கூட்டங்கள், ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து கேட்டினா இவர் வந்து இந்த பொடுசுகள்னு சொல்கிறது வந்து அதுதான் நான் நினைக்கிறேன். பொடுசுகள் கதறட்டும்னு சொல்கிற அந்த வரி அதுதான். இப்போ தியேட்டர்லாம் செதறணும், இவன் பேர் முழுக்க கலக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அது வந்து இவன் பேர் முழுக்க கலக்கினா அது வந்து ரெண்டுமே வந்து அஜித்துக்கான சாதகமான வரிகள் அந்த ரெண்டுமே. அதுக்கு பிறகு சொல்லக்கூடிய அது பொடிசுகள்லாம் கதறட்டும்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய வன்மம் இந்த வலைபேச்சு பன்னாடைகள் மற்றும் அந்த அவங்கள சார்ந்த சேனல்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக மிகப்பெரிய ஒரு வன்மத்தை கொட்டினானுங்க சார் அஜித் மேலே. எல்லாத்துக்கும் வன்மத்தை கொட்டினானுங்க. அவர் பத்மபூஷன் பட்டம் வாங்கும் போதும் அதுக்கும் வன்மத்தை கொட்டினானுங்க. இப்படி வெக்கமே இல்லாமல் வந்து வன்மத்தை கொட்டிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் எதிர்பார்த்த அஜித் இவர் தான்றான், மானங்கையும் சூடு சொரணம் எதுவுமே இல்லாத இந்த அந்தப்புறம் அந்தனை வெக்கமே இருக்காதா? நீங்கள் உப்பு போட்டு தான் சேர்த்துருந்தீங்களா இல்லை எப்படிடா சொல்லுங்கள்? அருமையாக நான் சொல்கிறேன்னு கேட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சம்பவம் சரியான சம்பவம் சார். இந்த ஓஜி சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான சம்பவம். அந்த முதல் வரியே வந்து திரையரங்கம் செதறணும், இவன் பேர் முழுக்க கலக்கட்டும் அப்படின்ற அந்த ரெண்டு லைன் ரொம்ப ரொம்ப இது. மூணாவது அந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சது கேட்டினா, பொடுசுகள்லாம் கதறட்டும் அப்படின்னு சொல்கிறதுன்னு கேட்டினா, நான் புரிஞ்சுக்கிறது வந்து கேட்டினா இந்த பன்னாடைகள் தான். அந்த வலைபேச்சு பன்னாடைகள் வந்து வன்மத்தை கொட்டின பன்னாடைகள். இவங்க வந்து கார் ரேசிங்கை வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை வந்து தொடர்ச்சியாக வந்து இவங்க படத்தை வீழ்த்தணுன்றதுக்காக எடுத்த முயற்சிகள். அதுக்கு பிறகு அதனுடைய அதுக்கான பேச்சுக்கள். அதுக்கு அடுத்தது கேட்டினா வந்து இவர் கார் ரேஸில் கலந்துக்கிட்டு அவர் வந்து அதை அந்த கார் ரேசிங்கில் வந்து ஏற்பட்ட அந்த விபத்து நேரத்தில் இவங்க பேசுனது. அதுக்கு பிறகு வந்து கேட்டினா மூணாவதாக கேட்டால் அந்த பத்மபூஷன் பட்டம் வாங்கும்போது இவங்க கொட்டின வன்மம், இதெல்லாம் சாதாரணமான வன்மமே கிடையாது. இதெல்லாம் மிகப்பெரிய வெஞ்சன்ஸை கக்குனானுங்க, வைத்தறிச்சலை கொட்டினானுங்க. ஸோ அதனால் இதுதான் சார் பதிலடின்றது. ஏகே பாணியில் கொடுத்த ஒரு பதிலடி இதுதான் சரியான பதிலடி. நான் அப்படி தான் இந்த பாட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டேன். இது வரைக்கும் ஒரு ஒரு ஐம்பது தடவை, இது வரைக்குமே ஒரு ஐம்பது தடவை கேட்டிருப்பேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரியான நெத்தியடி பதில் வந்து ஏகேவோட எதிர்ப்பாளர்களுக்கு, குறிப்பாக எதிர்ப்பாளர்னா ஏகேக்கு எதிரியே கிடையாது, இந்த பன்னாடைகள் மட்டும்தான் எதிரி. எதிரிகன்னு சொன்னால் இவனுக்கு எதிரியாகவே எடுத்துக்க முடியாது அவர். ஏன்னா அவர் கால் விரல் சுண்டு விரலில் இருக்கிற அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மைக்குள்ள வந்து இவனுக்கு இணையாக மாட்டானுங்க. ஆனால் வந்து இவனுங்க வன்மத்தை கொட்டினானுங்க. அப்போ நாம் பதில் கொடுத்துட்டு வந்தோம் தொடர்ச்சியாக. இப்போ வெக்கமே இல்லாமல் அந்தப்புறம் அந்தனன் கிட்டத்தட்ட நிர்வாணமாக நிற்கிற மாதிரி பேசுகிறான். என்னென்னா வந்து நான் வந்து அவர் வந்து நான் அஜித்தை இப்படிப்பட்ட அஜித்தை தான் நாங்கள் விரும்பினோம் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆதரவாக பேசுகிற மாதிரி நடிக்கிறான். ஆனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி தான் விழுது. அந்த சம்மந்தப்பட்ட வந்து அந்த சேனல்கள்லாம் இவங்களை கூப்பிட்டு வச்சு பேசி பேசி அவனுங்களே இந்த சேனல்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிரான ஒரு சேனல்கள் மாதிரி ஆயிடுச்சு. அதில் தம்பிங்க வந்து சமய சமீபத்தில் சில தம்பிகள் வந்து சரியான ஒரு பதிலடி இவனுங்க லாங்குவேஜில் பதில் கொடுத்தாங்க. உண்மையிலேயே அது மறக்க முடியாத இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சம்பவமாக பார்க்குறேன் நான். அதனால் இந்த பாடல் வந்து நெத்தியடி பாடல் சார். உண்மையிலேயே வந்து பாராட்ட வேண்டிய ஜிவிபி ஜிவி பிரகாஷ் வந்து நம்ம வந்து எப்படி பாராட்டுறதா தெரியல. அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல். தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தேட்டரில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இவங்க எதிர்மறையான விமர்சனங்கள் பண்ணால் கூட இவங்கெல்லாம் வந்து அஜித்துக்கு ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் சார் சமூகத்தில் வந்து பார்க்கப்படுகிறது.
நிச்சயமா சார். சார் நான் தான் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், இவன்லாம் இவனுங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவனுங்க தான், அதான் நான் சொல்லிட்டேன், கால் சுண்டு வரல இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு மயிர்கால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கூட இவனுக்கு ஈடாக மாட்டானுங்க. ஏகேவுடைய ஏகேவுடைய இடது காலில் இருக்கிற சுண்டு கடைசி சுண்டு வரல இருக்கிற ஒரே ஒரு மயிர்கால் கூட இவனுக்கு ஈடாக மாட்டானுங்க. ஆனால் என்னன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குமுறல் இருந்துச்சு. இவங்க பேச பேச வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் பதிலடி சரியான பதில் நம்ம தான் கொடுத்துட்டு வந்தோம். தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தோம். பல சேனல்களை நான் பேசிட்டு வந்தேன். இதனால் சில சேனல்களை போகிறதே விட்டேன், போங்கடா ரே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து வன்மத்தை கொட்டினானுங்க, முழுக்க முழுக்க இவனுங்க வன்மத்தை கொட்டினானுங்க. அதோட விளைவு வந்து கேட்டால் அந்த சேனல்களும் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறானுங்க இப்போ. ஏன்னு கேட்டால் வியூஸே வரல அந்த சேனலுக்கு. இவங்க வந்து ஏகேவுக்கு எதிரானவங்க அப்படின்ற வந்து அந்த மாதிரி ஒரு சாயல் வந்துடுச்சு அந்த அந்த சேனல்களுக்கெல்லாம். ஸோ அதனால் வந்து என்னால் நான் முடிந்த வரையிலும் பதிலடி இவங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்தோம். தம்பிங்க வந்து சம்பவமே பண்ணாங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஏகேவுடைய அந்த அந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு நியூஸ் டர்ன் ஒரு சேனலில் ரொம்ப பிரமாதமாக தம்பிங்க பேசியிருந்தாங்க, பதிலடி கொடுத்துருந்தாங்க. அதனால் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஒரு சேனல் வந்து இன்னொரு சேனல் பேரை சொல்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது சார். நல்லது செஞ்சால் நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறேன், நம்ம சேனலில் வந்து நம்ம தொடர்ச்சியாக பேசியிருக்கிறோம். நியூஸ் டர்ன் ஒரு சேனலில் வந்து அதுக்கு பதில் கொடுத்தாங்க. இன்னொரு தம்பியும் வந்து கேட்டால் நல்லவன் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனல்லையும் தம்பி வந்து பதில் கொடுத்தாங்க. இப்படி வந்து நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும். ஏகே மேலே வந்து ஒரு சின்ன தூசு பட்டால் கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்புறப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. அதனால் இந்த பன்னாடைகளுக்கு நாம தான் கரெக்டான பதிலடி கொடுத்தோம். ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மரியாதை, ரெஸ்பெக்ட் சார் அது. அதனால் நம்ம செய்யலாம், அதனால் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. தொடர்ச்சியாக நம்ம செய்வோம். இவங்களை யாருன்றதை நம்ம அடையாளம் காட்டணும். தொடர்ச்சியாக நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம். இதில் வந்து யோகி பாபு வந்து எவ்வளோ இவங்க மட்டமாக கேவலமாக பேசி இப்போ சமீபத்தில் ஒரு சேனலில் வந்து ப்ரைவேட்டில் போட்டானுங்க இவனுங்க இவனுங்க பேசுனதை. எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதனால் அவங்க கேட்டால் நம்ம வந்து பாதுகாப்பு அரணாக இருப்போம். ஏகேவாக இருக்கட்டும், அது யோகி பாபுவாக இருக்கட்டும், வேறு யாரும் எந்த நடிகரை இவங்க க வந்து கேவலமாக பேசினாலும் நம்ம பதிலடி கொடுப்போம். அந்த நடிகர்களுக்கு நம்ம பாதுகாப்பு அரணாக நம்ம இருப்போன்றது தான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், அதே மாதிரி ரெண்டு முக்கியமான வந்து ஒரு விஷயம் வந்து இந்த பாட்டில் லைனில் வருது. என்னென்னா, முறைச்சவன் எல்லாம் சவப்பெட்டியை ரெடியாக வச்சுக்கோ, எலும்பு எல்லாம் உடஞ்சிடும் ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி வரிகளும், விரதமெல்லாம் முடிஞ்சிடுச்சு இனிமேல் வெறித்தனம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
<laughs> ஆமாம் ஆமாம் விரதம்லாம் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய உடலை மெலிஞ்சு உடலை வருத்தி ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கார் ரேசிங்காக. ஸோ ஒரு குறிப்பிட்ட அச்சீவ்மெண்ட்டை அவர் அடைஞ்சிட்டார். ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த கார் ரேசிங்காக அவருடைய உடலை வருத்திக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆள் ரொம்ப மெலிஞ்சி ரொம்ப வந்து காணப்பட்டார். ஸோ இப்போ அந்த அது கூட விரதமாக இருக்கலாம். ஸோ அந்த விரதம்லாம் முடிஞ்சிடுச்சு, இனி வெறித்தனமான ஆட்டம்ன்றது தான் இந்த பாடல் சொல்லுது. நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். அவருடைய கார் ரேசிங்காக அவர் உடலை ரொம்ப வருத்தினார், நம்ம பார்த்தோம். பழைய அஜித் மாதிரியான உடல் வாகு இல்லாமல் இருந்தது. ஒரு அந்த காருக்காக வந்து வெயிட்டை குறைக்கணும்னு கூட அவர் பண்ணியிருக்கலாம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. மீண்டும் வந்து சம்பவம் வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அவர் சொல்கிறாரு, தொடர்ச்சியான படங்கள் இருக்கலாம், வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் கூட கொடுக்கலாம். ஸோ அதனால் கூட அவர் சொல்லலாம். ஏன்னா விடாமுயற்சிக்கு ரொம்ப லாங் கேப் வந்துருச்சு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன் நான்.
அதே மாதிரி இன்னும் ஒன்று சார், ரிப் போர்டு உண்டு மறக்காத அப்படின்றாரு. யாருக்கு வந்து ரிப் போர்டு உண்டு மறக்காத அப்படின்ற மாதிரி இந்த லைனை எழுதியிருக்காங்க. அவங்க யாரை மீன் பண்ணி எழுதியிருக்காங்க இந்த லைனை?
ஆர்ஐபின்றது உங்களுக்கு தெரியும். ஆர்ஐபின்றதுன்னு கேட்டால் இரங்கல் தெரிவிக்கிறது. என்ன, யார் வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோதான் அஜித் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஆர்ஐபி. அது யார் வேணால் இருக்கலாம். அஜித்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அஜித்தோட சக சகாப்தம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு யாரெல்லாம் நினச்சாங்களோ ஸோ அவங்களுக்கு தான் அந்த ஆர்ஐபின்றது வந்து அவங்களுக்கு தான் பொருந்தும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, அதுதான் ஆர்ஐபி. ஸோ அவங்களெல்லாம் வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு சொல்கிறது. இனி அப்போ இருக்கட்டும்னா வந்து அஜித்தோட ரசிகர்களுக்கு வந்து ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு, அதாவது வருஷத்துக்கு ரெண்டு படம் இல்லை வருஷத்துக்கு ஒரு மூணு படம் அப்படின்னு கேட்டிருந்தவங்களுக்கு இனி வந்து தொடர்ச்சியாக ஒரு வந்து படம் கொடுப்பாருன்னு தான் பொருள். யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ, யாரெல்லாம் அஜித் அவ்வளோதான் சொல்லி நினச்சாங்களோ ஸோ அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் சொல்ல ஆர்ஐபி வந்து அவங்களுக்கு சொல்கிறார். அதுதான்
சார், இவங்க வந்து பெரிய சம்பவம் பண்ணும் பெரிய சம்பவம் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க பாடல் வெளியாகிறதுக்கு முன்னாடி.
கண்டிப்பாக
பாடல் வெளியான உடனே பெரிய சம்பவம் பண்ணிருக்கு நிஜம்தான். ஆனால் ஒரு சில தரப்பு ரசிகர்கள் வந்து ஒன்றும் பெருசாக இல்லையே அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்களே சார்.
சார். அதெல்லாம் வந்து கோயபல்ஸ் பிரச்சாரம் சொல்லுவாங்க தெரியல, அதுதான் சும்மா. அதெல்லாம் வந்து யார் சொல்கிறதுக்கு என்ன, நீங்கள் வந்து நீங்கள் அஜித் ரசிகர்கள் மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி தியேட்டரில் அந்த சம்பவம் பார்ப்பீங்களா, அப்போ தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஏதாவது அவங்களோட வழி போகிறதுக்கு என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கேட்டினா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு குடும்ப பாங்கான படமாகிடுச்சு விடாமுயற்சி, சரிங்களா? அது எந்த வகையிலும் நம்ம குறைய சொல்ல முடியாது. நான் மீண்டும் கூட சொல்கிறேன், திரு மகிழ் திருமேனியை வந்து நான் பாராட்டுறேன். இப்படி ஒரு கதையை வந்து அஜித் அவர்களை வந்து வச்சு எடுத்ததுனால ரீச் ஆச்சு, கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படி இருக்கணுன்றது. ஸோ அது ரொம்ப எனக்கு ரொம்ப நான் அதை வரவேற்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க வந்து கொண்டாடக்கூடிய படமாக இருக்கும். ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்களும் வந்து இளம் வட்டங்கள் அனைத்து ரசிகர்களும் நான் சொல்கிறேன், தியேட்டரில் வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அதுதான் நான் பார்க்குறேனே தவிர, இதை தவிர நீங்கள் வந்து சில பேர் திட்டமிட்டு வேணும்னுமே வன்மத்தோட கொட்டுறதுக்கு இப்போ கூட இந்த இந்த வலைபேச்சில் இருக்க அந்த குரங்குகள் மூன்று பேர் இருக்காங்க, அது பண்ணாடிங்க நெகட்டிவான அவன் பேசிட்டு இருந்தானுங்க. நான் ரொம்ப நக்கலாக இது அந்த குட் பை குட் பேட் அக்லி என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசிட்டு தான் இருந்தானுங்க. ஆனால் பதிலடி, சரியான பதிலடி வந்து தம்பிங்க ஒரு ஒரு மூணு பேர் கொடுத்தாங்க. அந்த அந்த சம்பவம் நான் எதிர்பார்த்தேன், இப்படி ஒரு சம்பவம் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போ என்னென்னு கேட்டால் அடக்கி யோசிக்கிறானுங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல், கூச்சமே இல்லாமல் வந்து வெக்கமே இல்லாமல் அஜித் அவர்கள் வந்து வாழ்த்தி பேசுறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் தெரியுதுன்னா இவங்களுக்கு வருமானம் போயிடுச்சு. இதனால் அவனுக்கு பல வருமானங்களை இழந்தானுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல கோல்டு காயினை எதிர்பார்த்து இருந்துட்டு அந்த கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவாக ஆகும்போது அரசியல் கட்சியாக வந்த பிறகு கேட்டினா இந்த இதெல்லாம் சினிமாவில் செல்லுபடியாகும். ஆனால் அரசியல் கட்சி தொடங்கிட்ட பிறகு கேட்டினா அஜித்தோட ரசிகர்களும் வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வேணும். அதெல்லாம் இவங்க அணைச்சிக்க பார்க்குறாங்க. இப்போ எதுக்கு வன்மத்தை கொட்டணுன்ட்டு இப்போ இவங்க என்ன செய்றாங்க கேட்டால் வர வழியே இல்லாமல் கோல்டு காயின் அங்கேருந்து வரல. வராதனால என்ன சொல்கிறாங்கன்னா மறுபடியும் திரும்ப வந்து அஜித்தை வந்து நாங்கள் இப்படிப்பட்ட அஜித் தான், நீங்கள் யாரா அஜித் எதிர்பார்க்கறதுக்கு? அஜித் சம்பவம் இன்னும் பல சம்பவம் இருக்குது. குட் பேட் அக்லியோட போயிடலை, இன்னும் அடுத்தடுத்து படங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறதுக்கு அஜித்தை நாங்கள் இப்படி விரும்பணும் அப்படி விரும்பணும்னு சொல்லிட்டு மா மானங்கட்ட நாய்ங்க. இவனுக்கு வந்து நான் கேட்டேன்னா கோல்டு காயின் நாங்கள் Vijay கிட்ட வந்து கோல்டு காயின் வருது, நேரடியாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. Vijay கிட்ட வந்து கோல்டு காயின் வருது. கோல்டு காயின் வரும்போது கேட்டினா அஜித்தை வந்து திட்டினா இது காலங்காலமாக பண்ணிட்டு அப்படியே பழக்கப்பட்டுட்டானுங்க. இதுதான் உண்மை. அதனால தான் வந்து விடாமுயற்சியை வந்து கேவலமாக பேசுனது வந்து தொடர்ச்சியாக வந்து அஜித்தை எவ்வளோ சார் பத்மபூஷன் பட்டம் வாங்கினதை போய் எவ்வளோ கேவலமாக பேசுனான்னு தெரியுமா அவனுங்க? மன்னிக்கவே தேசம் இவனுடைய ஒட்டுமொத்த ம மக்களும் இவனை ம இவனை மன்னிக்கவே மாட்டாங்க உண்மையிலேயே. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இவனுங்க அவர் காலை கழுவணும், அஜித் காலை கழுவணும். இவனுங்க மூணு பேருமே சொல்கிறேன் நான், அவ்வளோ நக்கலாக பேசுகிறானுங்க. பத்மபூஷன் பட்டம் வாங்கினது எவ்வளோ கேவலமாக பேசுனான்னு தெரியுங்களா? அதனால் இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து Vijay யை வந்து மனசை குளிர வைக்கணும், Vijay கிட்ட இருந்து கோல்டு காயின் வரணும், Vijay கிட்ட இருந்து கட்டுக்கட்டாக பணங்கள் வழக்கம் போல் வரணுன்றதுக்காக பேசுனது தான் இது. அதனால் இது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து தான் யாருன்றதை நிரூபிக்கிறாரு. நீங்கள் விடாமுயற்சி பேசுனீங்க, என்னென்ன பேசுனீங்களா, வாங்கடா ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து தேட்டர் பக்கம் வந்து பா வந்து பாருங்கள். நீங்கள் நான் கேட்குறேன், நான் வந்து நம்ம எந்த தேட்டர் வேணாலும் உள்ளே நுழைய முடியும். ஏப்ரல் பத்து நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவனை வர சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு தேட்டர் சரியான இவனுங்க மூணு பேருக்கு சவால் விட்றேன். இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இவனுங்க ஏதாவது ஒரு தேட்டர் பக்கம் போயிருங்கடா பார்க்கலாம். நீங்கள் சென்னையில் எங்கேயோ ஒரு தேட்டரில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயாவது ஒரு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் தேட்டரில் போய் அந்த அந்த ஏப்ரல் பத்தாம் தேதி காலைல ஃபஸ்ட்டு ஷோக்கு போய் நிற்க சொல்லுங்க பார்க்கலாம் இவனில். இல்லை ஏதாவது ஒரு ஷோக்கு நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். முழுசாக வரமாட்டானுங்க வீட்டுக்கு. அந்த அளவுக்கு இவனுங்க பேசியிருக்கானுங்க. சாதாரண இல்லை, சும்மா சாதாரண போகிற போக்கில் சொல்ல சார் எல்லாருக்கும் தெரியும், அறிவுள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் இவனுங்க வந்து அஜித் மேலே வன்மத்தை கொட்டானுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் மன மகிழ்ச்சியோடு நான் சொல்கிறேன், ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே அன்னைக்கு தான் வந்து திருவிழா,
சார், இந்த ஓஜி சம்பவம் பாடல் உங்கள் வார்த்தையில் ஒரே வரியில் சொன்னால் எப்படி சொல்லுவீங்க சார்?
ஒரு மெகா மிரட்டல் சம்பவம், அவ்வளோதான்.
Sir thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.